போதவர் நலவாரியம் அமைப்போம் என்று உறுதி செய்தார்கள் நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டனர் ஆனாலும் அவர்கள் பிற்படுத்தல் பட்டியலில் உபதேசர் நல பணியாளர் நலவாரியம் அமைத்து விட்டோம் என்று சொன்னார்கள் ஆனால் அதில் எவ்விதத்திலும் எங்களுக்கு பயனில்லை என்று மாண்புமிகு மிகு தமிழக முதல்வர்களுக்கு கடிதம் கொடுத்தோம் அத்துறையை சார்ந்த சிறுபான்மையுடைய அமைச்சர் கொடுத்தோம் அவர்களுக்கு அப்புறம் பிற்படுத்தல் பட்டியல் ஒரு உருவாக்கப்பட்ட நலவாரிய உபதேசர் என்று சொல்லப்பட்டவரை நாங்கள் முழுமையாக புறக்கணிக்கிறோம் என்ற தகவலையும் சிறுபான்மை தலைவர் அப்போது இருந்த தலைவர் வீட்டாளர் நாங்கள் தெரிவித்தோம் இது அனைத்தும் நாங்கள் எழுத்து மூலியமாக தெரிவித்தோம் ஆனால் ஒரு சிலர்கள் அதை எடுத்து போய் அதை வாங்கி பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னார்கள் ஆனால் ஒரு வாரியம் ஒரு போதகர் என்பது ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவர் அவர் நடத்துவது தான் அந்த ஆராதனை ஆனால் உனக்கு நாங்கள் எதுவும் செய்யவில்லை உன் திருச்சபையில் பணி செய்கின்ற ஒரு பணியாளருக்கும் உனக்கு துணையாக இருக்கின்ற ஒரு உபதேச உடன் ஊழியருக்கு நான் செய்கிறேன் என்று எடுத்திருக்கிறார்கள் அதை மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி இது மாதிரி எட்டே கால லட்சம் மத போதகர்கள் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு இது அமைத்துக் கொடுத்தார் எட்டு லட்சம் குடும்பத்தில் இருக்கின்ற அறுபத்தஞ்சு லட்சம் கிறிஸ்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று மீண்டும் ஒரு வடிவம் கொடுக்க தமிழக முதல்வர் அவர்களை சந்திக்கவும் நாங்கள் இருக்கிறோம் இது வருகின்ற தேர்தலை மையப்படுத்தி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒரு கோரிக்கையாக நாங்கள் கொடுக்கிறோம் இந்த கட்சி அந்த கட்சி என்று இல்லாமல் அனைத்து கட்சியும் நாங்கள் கொடுத்து அவர்கள் கொடுக்கின்ற தேர்தல் அறிக்கையில் உறுதிப்படுத்தப்பட்டு நாங்கள் கலந்தாய்வு செய்யப்பட்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவனுக்கு பயன் இது எங்களோடு இருப்பவர்கள் மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு ஜீவ அமைத்து ஒரு வாரியம் அமைத்தால் ஒட்டுமொத்த மொத்த கிறிஸ்தவனும் பயன்படலாம் அந்த நோக்கத்தில் தான் செயல்படுகிறது அதனால நாங்கள் அது உறுதி செய்து சந்திக்க இருக்கிறோம் ஆனால் இதே போலதான் ஒரு ஒரு இடத்திலும் மத போதகர் மத போதகர் என்று அனைவரும் பேசுகிறார்கள் ஆனால் மத போதகருக்கு நலவாரியம் கிடையாது உபதேசியர் இருக்கிறது நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த கோவை மாவட்டத்தில் கிறிஸ்தவ மத போதகர் கைது என்று வருகிறது செய்தில் இதே மத போதகர் கிறிஸ்தவர் கிறிஸ்தவ போதகர் மரணம் என்று வருகிறது விபத்தில் சிக்கினால் வருகிறது இவர் பிரசங்கித்தான் வருகிறது ஆனால் பத்திரிகைகளிலோ அரசாங்கம் சொல்வதிலோ அமைச்சகர் பேசுவதிலோ கிறிஸ்தவ போரில் எண்ணுகிறவர்கள் அவர்களுக்கு வாலையும் வாரியம் அமைப்பதில் மட்டும் அவர்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட ஒரு செயலில் இருக்கிறார்கள் ஒருவேளை கிறிஸ்தவர்களுக்கு போதற்கு நல வாரியம் அமைத்தால் இவர்கள் இன்னும் முன்னேற்றம் அடைந்துள்ளார்களோ என்பதிலானால் எங்களுக்கு சிறுபான்மை காவலன் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் கொண்டுதான் இருக்கிறது ஆனால் நாங்கள் சொல்கிறோம் எல்லாரை விட எங்கள் கர்த்தர் எங்களுக்கு பாதுகாப்பு இருந்தாலும் நாங்கள் வாழுகின்ற பதிவு செய்யப்பட்ட இந்திய அரசாங்கத்தில் பதிவு பண்ண மத்திய மாநில அரசு அதிகாரிகள் கீழ் தான் நாங்கள் செயல்படுகிறோம் நாங்கள் தன்னிச்சையாக இல்லை எங்களுக்கு ஒரு வாரியத்தை அமைங்க ஒரு கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிற திட்டத்தை நாங்கள் செய்கிறோம் திருச்சபை கட்டப்போனால் அப்படின் இருக்கான்னு கேட்குறாங்க அதுக்கு ஒரு வகை வகை சொல்றோம் ஒரு வகைப்பாடு உருவாக்குங்க திருச்சபைகள் இருக்கிறது பண்ணுகிறவர் இன்னும் வெளியே வர முடியாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க வெளியே தெரியல அவங்க எல்லாம் தான் இந்த பேராயத்தில் எங்களுக்கு மட்டும் என்று சொல்லாமல் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ நலனுக்காக தான் இப்பொழுது நான் உங்களோட பேசிட்டு இருக்கேன் கண்டிப்பாக இவர் நிறைவேற்றவில்லை இல்லை கண்டிப்பாக இந்த அரசு நிறைவேற்றணும்னா நேரங்கள் இருக்குது காலங்கள் இருக்குது நாங்கள் ஆகஸ்ட் இது அக்டோ ஆகஸ்ட் மாதத்தில் முதல்வர்களை இன்னும் நேரில் ஒரு முறை சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம் இது மாதிரி அனைத்து கட்சி தலைவர் நாங்கள் சந்திக்க போகிறோம்னு அவர் தெரிவிக்க போகிறோம் அதுக்குள்ள அவர் அறிவித்தால் வரவேற்கத்தக்கதாக இருக்கும் தேர்தலை நாங்கள் என்னாலும் புறக்கணிக்க மாட்டோம் வாக்களிப்பது எங்களுடைய குடியுரிமை